sengottaiyanின் காரில் திமுக கொடி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது சேலம் சூரமங்கலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் பேசுகையில், sengottaiyanின் நடவடிக்கை கடந்த 6 மாதமாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முடிவடைந்த நிலையில் அங்கு இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள், பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள், விவசாய சங்கங்கள் அத்திக்கடவு திட்டம் கொண்டு வந்ததற்கு பாராட்டு செய்தார்கள். கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நடந்தது. அப்போது sengottaiyan இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிகழ்ச்சியில் அம்மா படம், புரட்சி தலைவர் படம் இடம்பெறவில்லை என கூறிய sengottaiyan, அவரது தொகுதியில் நடைபெற்ற விலையில்லா சைக்கிள் தகரும் நிகழ்ச்சியில் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் படம் இடம்பெறாத நிலையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் படங்கள் மட்டுமே இடம்பெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசி சைக்கிள்களை வழங்கி சென்றுள்ளார். இப்போது உண்மை வெளிவந்துவிட்டது. கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என sengottaiyan கூறுவது சரியான கருத்தல்ல. அவருடன் இருப்பவர்கள் எல்லாம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், பிரிந்து சென்றவர்கள் இல்லை. ஓபிஎஸ் விவகாரத்தை பொறுத்தவரை அவர் நீக்கப்பட்டதற்கு பொதுக்குழுவில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் நீக்கப்பட்ட பிறகு அவரிடம் யாரும் தொடர்பு வைக்கக்கூடாது என பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. கழக அடிப்படை அனைத்து பொறுப்புகளில் இருந்து நீக்கி வைப்பதோடு இவருடன் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்ட நபருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது நான் சொல்லவில்லை, அதிமுக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டால் தலைமை என்ன முடிவு எடுக்கும்? பொதுக்குழு எடுக்கும் முடிவுக்கு அனைவரும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும். பொதுக்குழு எடுத்த முடிவின்படி அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு இருக்கிறார். இது நான் எடுத்த நடவடிக்கை இல்லை. சட்டத்திட்ட விதியின்படிதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி என கூறி வருகிறது. அப்படி என்றால் அமைச்சராக இருக்கும்போது அம்மா sengottaiyanஐ எதற்காக உங்களை நீக்கினார்? நான் முதலமைச்சரான பின்னர்தான் அமைச்சரவையில் அவருக்கு இடம் கொடுத்தோம். இதுதான் அவருக்கு அமைச்சர் வாய்ப்பு கிடைத்தது. மாவட்ட செயலாளர் பதவியும் அம்மா இருக்கும்போது எடுத்து விட்டார்கள். இப்படி உண்மைக்கு மாறாக செய்தி சொல்லிக் கொண்டு இருக்கிறார். டிடிவி தினகரன் 10 ஆண்டுக்கு முன்பாகவே அம்மா அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கியிருந்தார். அவர் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டிருந்தார். அம்மா இருக்கும் வரை 10 ஆண்டு காலம் சென்னைக்கு வரவில்லை. வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்து வந்தார். அம்மா மறைவுக்கு பின்னர் தான் சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணை பொதுச் செயலாளராக பதவி வாங்கினார். அப்போதும் கட்சியில் இணைந்து வரவில்லை.
இணைக்காமலேயே கொடுத்து விட்டார்கள். அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தார்கள். அம்மா இருக்கும்போது கட்சிக்கு விரோத செயல் ஈடுபட்டதால் அம்மா நீக்கியிருந்தார்கள். அம்மா அவர்களே ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கியிருந்தார்கள். இது பற்றி தலைமை கழகம் அறிவித்திருந்தது. 10 ஆண்டு காலம் வனவாசம் போனவர் எங்களை பற்றி பேசுகிறார். அம்மா ஆணையிட்டபடி நாங்கள் செயல்பட்டவர்கள். இன்று வரை கட்சி விசுவாசம் இருக்கிறோம். இதனால்தான் எனக்கு இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். இவரை போல அவ்வப்போது பச்சோந்தியாக மாறுவது கிடையாது. செங்கோட்டையனை பொறுத்தவரை எப்போதும் அவர் சட்டமன்றத்தில் திமுகவை எதிர்த்து பேசியது கிடையாது. பொதுக்கூட்டத்திலும் பேசியது கிடையாது. ஆக அவர் திமுகவிற்கு பி டீம் என்பது நிரூபணம் ஆகிவிட்டது. கட்சியில் இருந்து செங்கோட்டையனை நீக்கியதால் நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர் இனிப்பு கொடுத்து மகிழ்ந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவர் இயக்கத்திற்கு துரோகம் செய்திருக்கிறார். இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. 21 கோடி தொண்டர்களின் இயக்கம். வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ அவதூறு பேசியும் இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்க்காது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் நீக்கம் அதிமுகவிற்கு எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அந்த அளவிற்கு திமுகவிற்கு சாதகமாக முடியும். ஏனென்றால் sengottaiyan மேற்கு மண்டலத்தில் நல்ல செல்வாக்கு மிக்க அமைச்சர். அப்படி இருக்க அவரை கட்சியின் அடிமட்ட தொண்டன் உள்ளிட்ட அனைத்து பதவியிலிருந்தும் நீக்கியது அப்பகுதி மக்களிடையே இபிஎஸ் மீது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அந்த பகுதியில் திமுக அதன் செல்வாக்கை நிலைநாட்ட முயன்று வருகிறது. மேலும் மேற்கு மண்டலம் இபிஎஸ்ஸின் கோட்டையாக இருந்தாலும் அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சியில்தான் இந்த பகுதியில் நிறைய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன என்று ஸ்டாலின் கூறியது குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையனின் நீக்கம் மற்றும் தெற்கு மண்டலத்தில் திமுக அதன் பணிகளை விரிவுபடுத்தியது போன்ற செயல்பாடுகள் இபிஎஸ் மீது அதிருப்தியில் இருக்கும் வாக்காளர்களின் வாக்குகளில் திமுக பக்கம் நகர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் உள்ள அக்கட்சியின் மூத்த தலைவரான sengottaiyan தன்னை கட்சியில் இருந்து நீக்கினால் மகிழ்ச்சி என்று தெரிவித்துள்ளார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒன்றாக வந்து அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார் sengottaiyan. இதற்காக மதுரையில் இருந்து ஓ பன்னீர்செல்வத்துடன் காரில் ஒன்றாக வந்த sengottaiyan ராமநாதபுரம் வந்ததும் திறந்த வெளி வேனுக்கு இருவரும் மாறி மாறி தொண்டர்களுக்கு கையசைத்தபடி ஒன்றாக பயணித்தனர்.
அங்கிருந்து தொண்டர்கள் படையுடன் பசும்பொன் நோக்கி வேனிலேயே இருவரும் சென்றனர். தொடர்ந்து முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே வந்ததும் அங்கு வந்து டிடிவி தினகரனுடன் அவர்கள் இருவரும் இணைந்து கொண்டனர். பின்னர் அவர்கள் மூவரும் ஒன்றாக சென்று தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதிமுகவில் உள்ள sengottaiyan அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனுடன் ஒன்றாக இருந்தது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மூவரும் புதிய அணி குறித்து அறிவிப்பை செய்தியாளர்களை சந்திப்பில் அறிவிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. அந்த வகையில் செய்தியாளர்களை மூவரும் கூட்டாக சந்தித்தனர். அப்போது பிரிந்து கிடக்கும் அதிமுகவினரை ஒருங்கிணைக்கவே பசும்பொன்னில் மூவரும் இணைந்துள்ளதாக டிடிவி தினகரன் கூறினார். மேலும் துரோகத்தை வீழ்த்தி ஜெயலலிதாவின் ஆட்சியை உருவாக்க ஒன்று சேர்ந்துள்ளதாகவும் அந்த துரோகமே எடப்பாடி பழனிசாமி தான் என்றும் கூறினார். டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்ததற்கு எடப்பாடி பழனிசாமி தங்கள் மீது நடவடிக்கை எடுப்பாரா என்ற கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த sengottaiyan, மூன்று பேரும் இணைந்ததால் என்னை கட்சியிலிருந்து நீக்கினால் மகிழ்ச்சி என்று கூறி சென்றார். ஏற்கனவே அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என கெடு விதித்த செங்கோட்டையனின் கட்சி பதவிகளை எடப்பாடி பழனிசாமி பறித்தார். தொடர்ந்து அவரது கோரிக்கைகளுக்கும் செவி மடுக்காமல் இருந்து வந்த நிலையில் sengottaiyan ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனுடன் இணைந்துள்ளார். இந்த நிலையில் கட்சியிலிருந்து செங்கோட்டையனை நீக்கி நடவடிக்கை எடுப்பாரா பழனிசாமி என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. அவ்வாறு அவர் செங்கோட்டையனை நீக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், sengottaiyan, சசிகலா ஆகியோர் தனித்து ஒரு அணியாக சட்டமன்ற தேர்தலை களம் காண்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவ்வாறு அவர்கள் தனித்து களம் காணும் போது பாஜகவின் ஆதரவு யாருக்கு இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை இப்படி புதிதாக உருவாகும் அணியுடன் விஜய் கூட்டணி அமைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. அவ்வாறு விஜயுடன் இவர்கள் அனைவரும் கைகோர்க்கும் பட்சத்தில் நிச்சயம் பாமக உள்ளிட்ட கட்சிகளும் இவர்களுடன் இணையும் வாய்ப்புகள் உள்ளன. இவையெல்லாம் நடக்கும் பட்சத்தில் தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தல் களம் கடுமையாக சூடுபிடிக்கும். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.